அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, சிலருக்கு வாழ்நாள் முழுவதும் பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. அவர்களுக்கு வற்றாத ஜீவநதி போல் எப்போதும் பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கம் அபரிமிதமாக இருந்து மன மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். பணத்திற்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது. அப்படிப்பட்ட அவர்களுக்கு ஏடிஎம் மிஷினே அவர் கைவசம் இருப்பது போல அவருக்கு எப்போதும் பணம் அவர் கையிலே தாராளமாக புழங்கிக் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை கொடுப்பது ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவனும் லக்னத்திற்கு 4ஆம் இடத்துக்கு உரியவனும் ஒன்றாக இணைந்திருந்தால், ஏதேனும் ஒரு வீட்டில் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த அமைப்பு அந்த ஜாதகருக்கு வற்றாத ஜீவநதி போல் தாராளமான பண புழக்கத்தை கொடுக்கும். அந்த வகையிலே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியனும் 4ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரனும் ஏதேனும் ஒரு வீட்டில் ஒன்றாக இணைந்திருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வற்றாத ஜீவநிதி போல் பணப்புழக்கம் கொடுத்து கொண்டே இருக்கும். அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 5ஆம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவானும் 4ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியனும் புதனும் சூரியனும் ஏதேனும் ஒரு வீட்டில் இணைந்து காணப்பட்டால் அது அந்த ஜாதகருக்கு வற்றாத ஜீவநிதி போல் பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதுபோல மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 5ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் 4ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானும் ஆக சுக்கிரனும் புதனும் ஒன்றாக இணைந்து ஏதேனும் ஒரு வீட்டில் காணப்பட்டால் அது அந்த ஜாதகருக்கு வற்றாத ஜீவநதி போல் பணப்புழக்கத்தை கொடுக்கும்.
அதுபோல கடக லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 5ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் 4ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும், ஆக செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து காணப்பட்டால் அந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வற்றாத ஜீவநிதி போல் பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதுபோல சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 5ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானும் 4ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும், ஆக குரு பகவானும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து ஏதேனும் ஒரு வீட்டில் காணப்பட்டால் அது அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வற்றாத ஜீவநிதி போல் பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதுபோல கன்னி லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு அவருக்கு 5ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் 4ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானும், ஆக சனி பகவானும் குரு பகவானும் ஒன்றாக இணைந்து ஏதேனும் ஒரு வீட்டில் காணப்பட்டால் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வற்றாத ஜீவநிதி போல் பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதுபோல துலாம் லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 5ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியும் சனியே, 4ஆம் இடமாகிய மகரத்துக்கு அதிபதியும் சனி பகவானே. ஆகவே சனி பகவான் அந்த 4ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வற்றாத ஜீவநிதி போல் பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதுபோல விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 5ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் 4ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும், ஆக குரு பகவானும் சனி பகவானும் ஒன்றாக இணைந்து ஏதேனும் ஒரு வீட்டில் காணப்பட்டால் அந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வற்றாத ஜீவநிதி போல் பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதுபோல தனுசு லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் அந்த தனுசு லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும், ஆக செவ்வாயும் குருவும் ஒன்றாக இணைந்து ஏதேனும் ஒரு வீட்டில் காணப்பட்டால் அது அந்த அமைப்பு, அந்த கூட்டு அந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வற்றாத ஜீவநிதி போல் பணப்புழக்கத்தை கொடுக்கும்.
அதுபோல மகர லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு அந்த மகர லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் அந்த மகர லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும், ஆக சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து ஏதேனும் ஒரு வீட்டில் காணப்பட்டால் அந்த அமைப்பு மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வற்றாத ஜீவநதி போல் நல்ல பண புழக்கத்தை கொடுக்கும். பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதுபோல கும்ப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு அந்த கும்ப லக்னத்திற்கு 5ஆம் இடம் மிதுனம், அந்த கும்ப லக்னத்திற்கு 4ஆம் இடம் ரிஷபம். அந்த 5ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதி புதன், 4ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு அந்த 5ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் 4ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும், ஆக புத பகவானும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து ஏதேனும் ஒரு வீட்டில் இந்த புதனும் சுக்கிரனும் இணைந்து காணப்பட்டால் அந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவருக்கு வாழ்நாள் முழுவதும் வற்றாத ஜீவநதி போல் பணப்புழக்கத்தை கொடுக்கும். பணப்புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. எந்நேரமும் அவருக்கு அபரிவிதமான பணம் கையிலே இருந்து கொண்டே இருக்கும், பணம் வரவு இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல மீன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு அந்த மீன லக்னத்திற்கு 5ஆம் இடம் கடகம், அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திரன். அந்த மீன லக்னத்திற்கு 4ஆம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புதன். ஆகவே மீன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 5ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரனும் 4ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும், ஆக சந்திரனும் புதனும் ஒன்றாக இணைந்து ஏதேனும் ஒரு வீட்டில் காணப்பட்டால் அந்த அமைப்பு அந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வற்றாத ஜீவநதி போல் பண புழக்கத்தை கொடுக்கும். பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. தாராளமாக பண வரவு இருக்கும். தாராளமாக எல்லா செலவிற்கும் அது அபரிமிதமாக பணப்புழக்கம் அவரிடம் இருந்து கொண்டே இருக்கும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு 5 குடையவனும் 4 குடையவனும் ஒன்றாக இணைந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தாராளமான பணப்புழக்கத்தை கொடுக்கும். ஏடிஎம் மிஷினே அவர் கைவசம் இருப்பது போல அவரிடம் எப்போதும் பணப்புழக்கம் இருக்கும். பணப்புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது என்பதை கண்டறிந்தோம். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.